கற்பாசி தரும் நன்மைகள். சமைத்த உணவின் அடிப்படை மணத்தை பெரிதாக மாறுதலுக்கு உட்படுத்தாமல் மனதை கவரும் வாசனையை உணவில் பொருத்தக்கூடியது கற்பாசி. செயற்கை மணமூட்டிகளை உணவில் சேர்த்து உடலுக்கு பாதிப்புகளை ஏற்ப ஏற்படுத்துவதற்கு பதில் கற்பாசியை அளவாக பயன்படுத்துவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. கற்பாசியை சமையலில் பயன்படுத்துவதால் தொற்று நோய்களின் தாக்கம் குறைந்து உடலுக்கு வலிமையான நோய் எதிர்ப்பு திறன் கிடைக்கும். நுரையீரலுக்கு பலம் கொடுப்பதுடன் சுவாச பாதையை சீராக செயல்பட வைக்கும் வல்லமை பெற்றது. சிறுநீர் எரிச்சல் இருக்கும்போது கற்பாசி, சீரகம், பனக்கற்கண்டு சேர்த்து நீர் சேர்த்து கொதிக்க வைத்து கொடுப்பதால் உடனடியாக எரிச்சல் குறையும். கற்பாசியுடன் சிறிதளவு தேன் சேர்த்து குழைத்து கொடுத்தால் இருமலின் தாக்கம் சட்டென குறையும்.